Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான நன்மைகள் நிறைந்த தாமரை தண்டு குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தாமரை தண்டு நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து நிறைஞ்சிருக்கு, நார்ச்சத்து அதிகம் இருக்குங்க, மாவுச்சத்து நிறைஞ்சிருக்கு. தாமரை தண்டு வந்து நம்மளுடைய உடம்புக்கு எல்லோருக்குமே நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய சுகர் லெவலை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, கரெக்டாக கண்ட்ரோலாக வச்சுக்கும். இதோட நன்மைகள் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. வாழைத்தண்டு மாதிரியே தாமரை தண்டுலேயும் நிறைய நன்மைகள் இருக்குங்க. உங்களுக்கு எப்பப்போல்லாம் தாமரை தண்டு கிடைக்குதோ அப்பப்போல்லாம் நீங்கள் தாமரை குழம்பாவோ பொரியலாவோ வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லதுங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்குங்க. நான் சொல்ல ட்ரிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா சூப்பரான சுவையில் இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதில் கொஞ்சமாக உவர்ப்பு தன்மை இருக்குங்க. இப்போ வாங்க, நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ எடையுள்ள தாமரை தண்டு எடுத்திருக்கேங்க. அதில் வந்து நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நார்லாம் எதுவுமே இருக்காதுங்க. வாழைத்தண்டு மாதிரி நார் இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணலில் தண்ணி வச்சிக்கிங்க. அந்த தண்ணியில் நம்ம கட் பண்ண தாமரை தண்டுகளை ஆட் பண்ணிக்கலாங்க. இது இதில் ஏன் ஆட் பண்ணுறோன்னா இதில் கொஞ்சம் உவர்ப்பு தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் மஞ்சள் உப்பு சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா அந்த உவர்ப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப உவர்ப்பு தன்மையெல்லாம் இருக்காதுங்க. வாழைத்தண்டோட ரொம்ப கம்மியான அளவில் தாங்க இருக்கும் உவர்ப்பு தன்மை. இப்போ நம்ம மஞ்சளும் உப்பும் சேர்த்து நல்லா இது ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இது ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ தாமரை தண்டு குழம்பு எப்படி கூட்டி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வாணல் வச்சுக்கிங்க. வாணல் சூடான பிறகு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி பூ, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. அது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகா கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இடிக்கல்ல தட்டில் டைரெக்டாக தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வெங்காயம் வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் அளவுக்கு வந்து வெங்காயமும் பாதி அளவு தக்காளியும் முழுசாக ஆட் பண்ணிக்கிறாங்க. மீதி இருக்கிறத பேஸ்ட்டாக அரைச்சி வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளியில் தண்ணி இருக்குங்க, நம்ம தண்ணி விட்டு அரைக்க வேண்டியதில்லை. அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு இதை நம்ம நம்ம நல்லா வேக வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு தாமரை தண்டு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக வரும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வேக வைங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரையாக வதங்கி வரணுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஓரலாக ட்ரையாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிற தாமரை தண்டை ஆட் பண்ணிக்கலாங்க. தாமரை தண்டை நான் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறாங்க. பெருசாக இருக்கிறது ரொம்ப பெருசாக ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது, அதனால் ரெண்டு ரெண்டாக உடச்சி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சின்ன சைஸில் தாமரை தண்டு கிடச்சிதுன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பை ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அந்த வெங்காயம் தக்காளி கூட மிதமான தீயில வச்சு வதக்குங்க. இப்போ தாமரை தண்டு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மசாலா தூட்களை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நான் ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து தானே வேக வச்சுருக்கோம், அதனால் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்திற்காக ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, குழம்புக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வறுத்துக்குங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மிதமான தீயில வச்சு கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இது நல்லா கிளறிட்டேங்க. மசாலா நல்லா தாமரை தண்டுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா தாமரை தண்டு கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. சுவைக்கேற்ப இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு இருபது நிமிஷம் மிதமான தீயில வச்சு நம்ம வேக வைக்கணுங்க. ரொம்ப அதிக நேரம் வேக வேணாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே தாமரை தண்டை வந்து வேக வச்சு தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நான் மூடி போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. திரும்பவும் நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேங்க. மூடி வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கணும்னா நமக்கு சூப்பரான சுவையான தாமரை தண்டு குழம்பு வந்து தயாராகிடுங்க. இந்த தாமரை தண்டு குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. தாமரை தண்டு நல்லா வெந்துருச்சு. மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் ரொம்ப ஹெல்த்தியான நன்மை தரக்கூடிய தாமரை தண்டு குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இதே மெத்தடை பார்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.